ஐயோ மாரியா ஓட்டா தாயே, என்ன நீ மாரியாத்தா தாயே, என்ன சேர்த்து விட்டுருக்குமா நானு?
ஏய், யாரு? ஏய், ஏய், வாடாங்க.
ஏய்
ராவணேஸ்வரன் சொல்லு.
ஏய்
சீக்கிரம். முடியாது, முடியாது.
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 ஓரமா நின்று
ஏய், வச்சேன்னு சொன்னா?
ஏய் வந்து நில்லுங்கடா, குமுறி போடுவாங்க.
ஏய், ஆளுக்குள்ள உயரம் நல்லா பாத்து நிறுத்து. கொண்டு போய் கட்ட நிறுத்து.
ஆ ஏய் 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 இப்படி பா.
ஏய்,
சூத்ததான் ஆடுறான் இவன். இப்படி நான் நேரம் நிமித்துறேன், இப்படி காட்டு.
என்னை துதிக்காத உயிர்கள் இங்கு இருக்கவே கூடாது.
உல்லாஸ் பண்ணுங்க.
ஒரே வெட்டு அனைவரையும் மாற்றுகின்றேன்.
நான் வரும்போது நாட்டு நாட்டு நாட்டுன்னு வரான்.
யார் இது?
என்னத்த மேய்ச்சி வந்தான்னு தெரியல.
யாரடா இதற்காக தடுத்து நிறுத்தினாய்?
ராவணேஸ்வரா, பாவம் இந்த முனிவர்கள் என்ன செய்தார்கள்? எதற்காக கொல்ல துணிந்து விட்டாய்?
அந்த ஹரிபரந்தாமன் யார்? எங்கள் குலத்திற்கே எதிரி அல்லவா?
எதிரி ஆமா,
அவன் நாமத்தை என் எதிரே துதிக்கின்றார்கள். என்ன ஆடவா?
அவசரம் வேண்டாம்,
அதை விடுத்து
அவள
அதை விடுத்து
இந்த ராவணேஸ்வரனை தெய்வம் என்று துதித்தால் அவர்கள் உயிர் தப்பும்.
ஆமா,
சரி, இவ்வளவுதானே.
அவ்வளவுதான்.
இல்லை என்றால் எங்கள் காலில் மின்னிப்பு கேட்க வேண்டும்.
மின்னிப்பா.
மன்னிப்பா.
முனிவர்களே, என்ன இது?
சுவாமி
எதற்காக வீணாக அவனிடத்தில் அடிபட்டு இப்படி சித்திரவதைப்படுகின்றீர்கள்? ஒரே ஒரு முறை ராவணேஸ்வரனை தெய்வம் என்று கூறிவிட்டு சென்று விட பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியே சுவாமி. ராவணேஸ்வரர் தெய்வம்,
நாம் எல்லோரும் சதி செய்வோம், செல்வோம் ராவணேஸ்வரரை.
நாம் எல்லாரும் சதி செய்வோம் செய்வோம் ராவணேஸ்வரனே.
ஏய்
வேண்டாம், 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 வேண்டாம்.
பார்த்தாயா? உங்களுடைய முனிவர்கள் என்ன தெரிவித்தார்கள்?
எதுக்கு
ராவணேஸ்வரனை தெய்வம், நாம் அனைவரும் தனி செய்வோம்.
சரியா? சதி செய்வார்களே, இதற்குள்ளாக சதி செய்யாதீங்க.
புரிவோமா? ஆடி மாசம்
ஏய் நிறுத்து நிறுத்துடா.
நிறுத்து.
அம்மா, இத்தனை வாய் புடுக்கிறது கிடையாது, நேரமே சரி கிடையாது போல இருக்குமா. சூத்த குத்துட்டு வாயை புண்ணு ஆக்கிக்கிறமா நானு.
துதி செய்வோம்.
ராவணேஸ்வரனே தெய்வம், நாம் எல்லாரும் துதி செய்வோம் செய்வோம் ராவணேஸ்வரனே தெய்வம்.
அவனுக்கு கூட்டு அனுப்புறது பாருங்க.
என்ன பண்ணுகிற
அந்த பாதி என் மண்ணு வந்து நான் செத்துட்டேன், எங்க அம்மாவுக்கு நீ புல்லு குடிப்பியா?
டேய் டேய் டேய்,
அப்பா என்ன கேட்ட?
இல்ல அவர் அது அடிக்கிறாரு. நான் என் மண்ணில பத்தி கீழே குதி செத்துட்டேன், எங்க அம்மாவுக்கு என்ன மாதிரி புல்லு குடிப்பேன்.
ஏய், என்கிட்ட கேட்க வேண்டியது வேற கேட்டுக்கிற நீ.
இல்ல
ஏப்பா புள்ள
ஏய், என்ன இது?
கை வைக்காத, ஜப்பான் பால் சத்துரி.
இதுவா?
ஜப்பான் பாலிஸ்டர்.
எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுப்பா.
ஐயா, அது வெளிநாட்டுல இருந்து எங்க அண்ணன் புலாண்டாங்கிறான்.
அண்ணனுடைய மகன்
அவன் வெளிநாட்டுல இருந்து அவன் செல்லு கொரியில இருந்து அனுப்பிச்சுக்கிறான்.
மூணு அமரும் அமரும் அமரும். இந்த ராவணேஸ்வரனை தேடி ஓடி வர காரணம்
ஆமா, இவ்வளவு அவசரமாக புறப்படுகின்ற, எங்கே புறப்படுகின்றாய்?
நாரதா, என் தோளுக்கு நிகரானவன் இந்த உலகத்தில் யாராகிலும் இருக்கின்றனா என்று ஈரேழு 14 புவனங்களையும் திக்விஜயம் வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆமா, அந்த வலத பக்கம் துணி செய்யுது.
உனக்கு நிகரானவன், உன்னை விட வீரத்திலும் பலத்திலும் சிறந்தவன் யாராவது இருக்கின்றானா
சிறந்தவர்
ஆமா.
என்று உனக்கு தெரியும். ஏன் இல்லை, ஒருவன் இருக்கின்றான்.
யார்? ஒருவர் இருக்கின்றனா?
ஆமா, யார் தெரியுமா?
யார் அவர்? யார்?
ராவணேஸ்வரா, வாலி என்னும் ஓர் வீரன் அவன் வானர தலைவன் என்று நீ உணர்.
வாலி என்று ஓர் வீரன் என்றறிந்திடீர், அவன் வானர தலைவன் என்று நீ உணர்ந்திடீ.
வாலி என்னும் ஓர் வீரன் என்று அவன்
நீ முந்தறிந்திடீர், அவன் வானர தலைவன் என்று நீ உணர்ந்திடீ.
வானர. ராவணேஸ்வரா, உன்னை விட வீரத்திலும் பலத்திலும் சிறந்தவன் ஒருவன் இருக்கின்றான்.
நாரதா இருக்கின்றன. யார் அவன்? எங்கே இருக்கின்றான்?
அவன்தான் யார் தெரியுமா? கிஷ்கிந்தை ஆளக்கூடிய, அதாவது 72 வல்லர சேனையின் தலைவன் வாலி என்பவன் இருக்கின்றான்.
ஏய் தலைவர் நாரதா, நீ சொல்ல வார்த்தை விந்தையாகவே உள்ளது. கேவலம் ஐந்தறிவு படைத்த வானர பூச்சி இந்த ராவணனுக்கு எதிரியா?
ஆமா, அது மட்டுமா, வாலியிடம் வீரமாக சென்றோர் எல்லாம் காலியே.
விந்தையாக இருக்கின்றது. ஏய், வேற என்ன?
வாலியிடம் வீரமாக சென்றோரெல்லாம் காலியே.
வாலியிடம் வீரமாக சென்றோர் எல்லாம் காலியே. சென்று எதிர்.
வாலி என்று ஓர் வீரன் என்றறிந்திடீர், நீ என்றறிந்திடீர், அவன் வானர தலைவன் என்று நீ உணர்ந்திடீ.
என்ன வாலிடம் சென்றவர் அனைவரும் காலியா?
ஆமாம்,
இந்த ராவணேஸ்வரனுடைய வீரம் உனக்கு தெரியும். செல்கின்றேன் கிஷ்கிந்தை, சந்திக்கின்றேன் வாலியை, வென்று வருகின்றேன்.
ஆகட்டும், புறப்பட புறப்பட.
நாராயணம் நாராயணம். வந்த வேலை சுலபமாக முடிந்து விட்டது. ஆனால் ராவணனோ வாலியிடம் செல்கின்றார். என்ன பாடுபட போகின்றானோ? சரி, இதை பின்தொடர்ந்தே சென்று பார்க்க வேண்டும், அங்கு என்னதான் நடக்கிறது என்று. நாராயணா கோவிந்தா. கோபிய கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபியர் கொஞ்சம் ரமணாம் கோபா.
மகாபாரதத்தின் கண்ணா மாய கலையின் மன்னா,
மகாபாரதத்தின் கண்ணா மாயக்கலையின் மன்னா.
மகாபாரதத்தின் கண்ணா மாய கலையின் மன்னா,
மாயவா கார்மேக வண்ணா மதுசூதனா கோபியர் கொஞ்சம் ரமணா.
தாயும் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம்,
தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம்.
தாயும் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம்,
தந்தவன் நீயே முகுந்தா.
வைகுந்தா
ஆ
நாராயண நாராயண.
வாலி என்பவன் நானே.
சுவாமி,
வாடா வாடா வாடா, என்னடா ஒரு கால தாமதம்?
இல்லைங்க, அரசாங்கத்துல எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் பாக்கிறதுக்கு ஒரு இருக்கிறது.
ஏய், நான் எப்பேற்பட்டவன்?
ஐயா உங்களுக்கு தெரியும்.
இருப்பினும் ஓர் மனிதன் அரசாங்கத்தை அடைய வேண்டும் என்றால் முதல் ஒன்றாக யாரை துதிக்க வேண்டும்?
யாரை துதிக்கணும்?
கடவுளை துதிக்க வேண்டும்.
ஆமா. இரண்டாவது,
இம்மை வறுமைக்குரிய பொருளை ஆராய வேண்டும்.
மூன்றாவது,
யோக கர்மம், பிதிர்கர்மம், முக்கர்மம் என்று சொல்லக்கூடிய முக்கர்மங்களை ஆசித்தல் வேண்டும்.
நான்காவது,
சாமே, வேதே, தானே, தன்னம் என்று சொல்லக்கூடிய சதுர்வித உபாயம் நன்கு அறிதல் வேண்டும்.
ஐந்தாவது,
ஈடை, சித்தி, முத்தி, காமி, பக்தி என்று சொல்லக்கூடிய ஐந்து பஞ்ச பூதங்களை ஆத்மாவில் நிலைநிறுத்தல் வேண்டும்.
ஆறாவது,
இலக்கியம், இலக்கணம், இதிகாசம் என்று சொல்லக்கூடிய ஆறு சாஸ்திரம் நன்கு கற்றுணர வேண்டும்.
ஏழாவது,
ஏழாவது ஏழு கடலையும் சுற்றி வலம் வர வேண்டும்.
எட்டாவது,
எட்டாவது யமன், வாயு, குபேரன் இது போன்ற அஷ்டதிக்கு பாலர் போல் ஆட்சி புரிதல் வேண்டும்.
ஒன்பதாவது,
சனி, ராகு, கேது, புதன், சுக்கிரன், அங்கரன் என்று சொல்லக்கூடிய 9 நவகிரக சாந்தங்களை நன்கு வணங்குதல் வேண்டும்.
பத்தாவது,
கண், மூக்கு, செவி, நாவு தசவாயுக்களும் ஓர் மனிதனுக்கு அங்கத்தில் குறையின்றி இருத்தல் வேண்டும்.
11வது,
11வது கங்கை, யமுனை, கோதாவரி, பகாசினி, துங்கபுத்திரன் என்று சொல்லக்கூடிய 11 நதிகளிலும் தீர்த்தமாகும்.
12வது,
12வது காலத்தில் உதிக்கக்கூடிய சூரியனை நன்கு நமஸ்காரம் செய்தல் வேண்டும்.
13வது.
அஸ்தம், அஸ்தம் என்றால் கரம். அந்த கரத்தில் செங்கோலை தாங்கி 14 லோகமும் புகழத்தக்க சந்திரனை போல் ஆட்சி புரிதல் வேண்டும்.
அல்ல ஆமாங்க ஐயா.
இருப்பினும் அதற்கு ஒரு வாராகவே நிறைந்திருக்கக்கூடிய 33 கோடி தேவர்களுக்கு தலைவனாக திகழ்ந்து வரக்கூடிய என்னுடைய தந்தை தேவேந்திரன், என்னுடைய தாய் அருணாவதிக்கும் என் தாயின் வெறுப்புக்கு என் தந்தையின் விருப்பத்துக்கு பிறந்ததினால் என் உடலெல்லாம் நரவுடல், முகம் குரங்கு முகமாகவே தாய் வீரவாலி என்று பெயர் பெற்ற இந்த கிஷ்கந்தையிலே 72 வெள்ளமான சைனிற்கு தலைவனாகவே திகழ்ந்து வருகிறேன்.
தேவ இந்திரன். ஓஹோ, நரவுடல். ஆமா ஐயா, ஆமா தெரிஞ்சதானே
72 வெள்ளமான சைனிகளுக்கு தலைவனாகவே திகழ்ந்து வருகிறேன்.
தலைவன். ஆமா
இதுவரையில் நான் எவனிடம் நான் வம்புக்கு சென்றதில்லை, என்னிடம் வந்தவர்கள் விட்டதுமில்லை.
கிடையாது, அதுவே கிடையாது.
அது மட்டுமல்ல, எனக்கென்று ஓர் மனைவி தாரையை மறந்தேன்.
ஓ ஓ,
அஸ்த கஜங்களிலும் போர் செய்யக்கூடியவன் என்னுடைய மகன், ஒரே ஒரு மகன் அங்கதன்.
ஒரே மகன் அங்கதன்.
என் தம்பி சுக்கிரனுடைய துணையை கொண்டு ஆட்சி புரிந்து வருகிறேன்.
சந்தோஷம் ஐயா.
ஏண்டா இதுவரை நான் வம்புக்கு சென்றவன் அல்ல, என்னிடம் வந்தவர்கள் விட்டதும் அல்ல.
கிடையாது.
அது வார்த்தாயா மலையடி வாரத்தில் பிணம் குவியில் எப்படி குழி குழி என்று குவிந்திருக்கிறது.
ஆமாங்க, பணக்குவியல்கள்.
வீரபாலி நானடா எந்த பெயரும் தானடா, வீரபாலி நானடா எந்த பெயரும் தானடா, வீரபாலி நானடா எந்த பெயரும் தானடா.
அது போன்று இரையற்ற வீரனாகவே வாழ்ந்து வந்தேன்.
உண்மைதாங்க ஐயா.
ஏண்டா இருப்பினும் என்னுடைய ஆருயிர் அன்பு மனைவி மானிட அம்சத்தில் பிறக்கவில்லை, தேவ அம்சத்தில் பிறந்தவர்.
ஐயா, பிறந்தவர்கள் எப்படி எப்படி
எப்படி பிறந்தால் தெரியுமா? என்னுடைய அன்பு மனைவி தாரை. ஒரு சமயத்தில் 33 கோடி தேவர்களும் 66 கோடி அசுரர்களும் ஒன்று சேர்ந்தார்கள். அமிர்தம் கடைய வேண்டும், அந்த அமிர்தத்தை பருகினால் நமக்கு இறப்பு என்பதே வராது என்று ஏண்டா ஒரு மனதாக சென்று ஒன்று கூடினார்கள்.
கூடினாங்க?
ஆய் என்று சமுத்திரத்தை ஒரு பாண்டமாகவும், மத்தகிரி மலையை ஒரு மத்தாகவும், பாசு என்ற பாம்பை ஒரு அணை கயராகவும், சந்திரனை தூணாகவும் நிறுத்தி அமிர்தம் கடைந்தார்கள்.
பாண்டமாக, மத்தாக, ஆமா, ஓஹோ,
அந்த நேரத்தில் தேவர்களோ அரக்கர்களோ அமிர்தம் கடைவதை சென்று பார்க்க வேண்டும் என்று பறந்தே சென்றேன். கடலோரத்தில் ஒரு புறமாகவே அமர்ந்தேன், அமர்ந்து கொண்டிருந்தேன். என்றால் வாசி என்று சொல்லக்கூடிய பாம்பின் வாளை 33 கோடி தேவர்களும் பிடித்தார்கள்.
ஐயா, பிடித்தார்கள்.
அதே வாசி என்று சொல்லக்கூடிய பாம்பின் தலையை 66 கோடி அசுர மக்கள் பிடித்தார்கள்.
அசுர மக்கள் பிடித்தாங்க ஐயா.
இருவரும் சேர்ந்து இழுக்க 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 தேவர்கள் பக்கம் பலம் குறைந்து விட்டது.
அடலே பலம் குறைஞ்சு போச்சு.
ஏன் குறைந்தது?
ஏன்?
அவர்கள் 66 கோடி அசுரர்கள், இவர்கள் 33 கோடி தேவர்கள்.
ஆமாங்க, தேவர்கள்.
அவர்கள் 100 என்றால் இவர்கள் 50.
ஆமா,
அதனால் பலம் குறைந்தது.
சைலண்ட் சைலண்ட்
ஆகவே கடலோரத்தில் ஒரு புறமாகவே அமர்ந்து கொண்டிருந்தேனே, எனக்கு அழைப்பு கொடுத்தார்கள்.
சைலண்ட். ஓ,
வானர தலைவன் வீர வாலி அமர்ந்து கொண்டிருக்கின்ற எனக்கு அழைப்பு கொடுத்தார்கள். சென்று 33 கோடி தேவர்களும் ஒரு புறமாகவே தூக்கி நிறுத்தினேன்.
அடடே, பக்கமா.
ஆமாண்டா, தூக்கி நிறுத்தி யான் ஒருவன் மட்டும் வாசியின் பாம்பின் வாளையும் என்னுடைய வாளையும் ஒன்றாகவே இணைத்து யான் ஒருவன் மட்டும் 66 கோடி அசுர மக்கள் தலைப்பக்கமாக பிடித்தார்கள்.
ஒரு ஆள். சைலண்ட்.
டேய், யான் ஒருவன் மட்டும் ஈடு கொடுக்க வேண்டும் என்று அரக்கர்கள் இந்த வீர வாலியம் இழுக்க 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 அமிர்தமாகப்பட்டது புறப்பட்டு விட்டது.
ஐயா, இழுக்க அடடே, அமிர்தம் வந்துருது.
ஆமாண்டா, அந்த அமிர்தத்தில் ஒரு பெண் தோன்றினார்.
ஓ,
ஓடினார் ஸ்ரீமந்த நாராயணன், மார்போடு அணைத்தார்.
அனைத்தான்.
மகாலட்சுமி என்று பெயர் சூட்டினார்.
ஓ, மகாலட்சுமி.
இரண்டாவது ஒரு பெண் தோன்றினார். டாய், இந்திராணி என்று பெயர் சூட்டினார்கள்.
ஐயா, ஆமா
33 கோடி தேவர்களுக்கு தலைவனாக திகழ்ந்து வருகின்றாரே என்னுடைய தந்தை இந்திராணி சமேதனாக மணமுடித்துக் கொடுத்தார்.
ஆமா, கொடுத்தாங்க.
அது மட்டுமல்ல, மூன்றாவது ஒரு பெண் தோன்றினாள். ஏண்டா, மூன்றாவது ஒரு பெண் தோன்றினாலே இந்த அமிர்தம் கடைப்பதற்கு காரணமாக இருந்தவர் கௌதம ரிஷி.
ஐயா, ஆமா
கௌதம ரிஷிக்கோ மனமுடித்துக் கொடுத்தார்கள் அகலிகை என்று பெயர் சூட்டி.
ஆமா.
அமிர்தமாகப்பட்டது தலைப்பட்டு நின்று விட்டது. மீண்டும் மீண்டும் என்ன செய்தோம்?
என்ன செஞ்சீங்க?
66 கோடி அசுர மக்கள் தலைப்பக்கமாக பிடித்தார்கள்.
பிடிச்சிங்க.
யான் ஒருவன் மட்டும் வாசியின் பாம்பின் வாளையும் என்னுடைய வாளையும் இரண்டாக ஒன்றை இணைத்தேன்.
இணைக்க
இழுக்க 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 தாரை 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 தாரையாகவே ஓடுகின்றது
இழுக்க அமிர்தம் அமிர்தம்.
ஆமாண்டா. அந்த தாரை தாரையாக ஓடியதே அந்த அமிர்தத்தில் ஒரு பெண் தோன்றினார். தேவர்களுக்கு உதவியாக இருந்தவன் வானர தலைவன் வாலி.
ஆமா.
ஆகவே வாலிக்கு இந்த பெண்ணை மனம் முடித்துக் கொடுக்க வேண்டும் என்று டேய் தாரை என்று பெயர் சூட்டி எனக்கு தேவர்கள் தாரை வார்த்து கொடுத்தார்கள்.
ஓ
ஏண்டா அன்று முதல் இன்று நாள் வரையிலும் சந்தோஷமாகவே இருக்கின்றோம்.
ஐயா, ஆமா.
இருப்பினும் இந்த நாடகம் எதற்காக?
எதற்கு
ஏனென்றால் ஒரு நடிகை வந்தவன் ஆனா ஒரு பாட்டு தம்பி ஒரு ரெண்டு பாட்டு பண்ணப்பல நானும் அவரை பத்தி ஏன்னா இந்த 15 இன்று இரவு என்ன, அவர் இறந்து 15வது நாள்.
பாடுங்க? அவருக்கு தானே வச்சிருக்குது நாடகமே, அவருக்கு தானே. ஐயா பிடித்தால்
மேலே 7 உலகம், கீழே 7 உலகம் என்பார்கள்.
உலகம்.
இந்த 7 உலகங்களையும் யம தூதர்கள் அழைத்து வருவார்களாம் இந்த ஆத்மாவை.
ஆமா
அழைத்து வந்து பார்த்தாயா உன்னுடைய வீட்டை, உன்னுடைய கூடாரத்தை, உன்னுடைய கும்பங்காளி, உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய மகள், உன் மனைவி எல்லோரும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஓர் இரவு கண் விழித்து பார்க்கின்றார்கள் உனக்காக என்று அந்த ஆத்மா சந்தோஷப்படும்.
ஆமா ஆமா, காட்டுவாங்க, சந்தோஷப்படும்.
சந்தோஷப்படும். ஐயா அவர்கள் சாலோக சாரூப சாமீப சாயுச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இறைவன் பாதம் அடைந்ததற்காக கண்ணீரில் ஆழ்த்திவிட்டு ஐயா கண்மூடி சென்றாயோ. கண்ணீரில் ஆழ்த்திவிட்டு ஐயா கண்மூடி சென்றாயோ. உன் பிள்ளைகளை தவிக்க விட்டு,
உன் மக்களை தவிக்க விட்டு
பிள்ளைகளை தவிக்க விட்டு கண்மூடி.
சென்றாயோ, எங்கே நீ பிரிந்தாய்? நெஞ்சம் புண்ணாக அலைய விட்டாய், எங்கே நீ பிரிந்தாய்? இறைவா, இறைவா, இறைவா.
ஏனென்றால் மனிதனாக பிறப்பவன் ஒரு நாளைக்கு இறந்து தான் ஆக வேண்டும்.
ஆமா, உண்மைதான்.
எல்லா உயிரினும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 84 லட்சம் பிறந்தாலும் உயிருள்ள ஜீவன்கள் என்றைக்காக ஒரு நாளைக்கு இறந்துதான்.
இறந்தா சேர வேண்டும்.
ஆனால் ஐயா அவர்கள் ஓட்டத்தை முடித்தார்.
ஆமா.
உன் மக்களை மறந்தாயோ, நீ மண்ணுக்குள் சேர்ந்தாயோ. உன் மக்களை மறந்தாயோ, நீ மண்ணுக்குள் சேர்ந்தாயோ. காலம் உன்னை அழைத்தானா.
மறந்தாயா?
காலம் உன்னை அழைத்தானா?
எங்கே நீ பிரிந்தாய்? நெஞ்சம் புண்ணாக அலைய விட்டாய். எங்கே நீ பிரிந்தாய்? இறைவா, இறைவா, இறைவா.
கடவுளே கண்ணில்லையோ ஐயா, உன்னை காணவும் வழியில்லையோ. கடவுளே கண்ணில்லையோ ஐயா, உன்னை காணவும் வழியில்லையோ. இறைவா மனமில்லையோ,
இறைவா மனமில்லையோ?
இறைவா மனமில்லையோ. இறைவோ.
எங்கே நீ பிரிந்தாய்? நெஞ்சம் புண்ணாக அலைய விட்டாய். எங்கே நீ பிரிந்தாய்? இறைவா, இறைவா.
விடிந்தால் 16வது நாள் அவருக்கு துக்கம் கொண்டாடி, அதாவது இறைவனை சேர்ப்பதற்காக அவருக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை ஈமச்சடங்குகளும் செய்ய போகிறோம்.
ஆமா, செய்யணும்.
நீரளவே ஆகுமாம் நீராம்பல், நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம் என்றபடி கொடுப்பதற்கு ஒரு மனம் இருக்க வேண்டும். ஐயா பேர் என்ன ஐயா? என்ன வேணும் அவருக்கு? என்ன வேணும்? ஐயா ஏழுமலை ஐயா அவர்கள் அமனம்பாக்கம்,
ஆனம்பாக்கம்.
ஆனம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த ஐயா ஏழுமலை ஐயா அவர்கள் இதோ சகோதரர் சாலோ தன்னுடைய மாமா இறைவனை சேர்ந்து மோட்சக்காணிக்கு என்று ஐயா அவர்கள் புண்ணிய மோசம் அடைய வேண்டும் என்று ஐயா சுந்தரம் ஆசிரியர் எனக்காக ஐயா ஏழுமலை ஐயா 3 கொடுத்திருக்கின்றார்கள். அன்னார் அவர்கள் வளமோடும் நலமோடும் வாழ்க வாழ்க என்று ஆண்டவர் வேண்டிக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம். இதே கிராமத்தை சேர்ந்த சகோதரி பார்வதி அவர்கள் 50 கொடுத்திருக்கின்றார். அன்னார் அவர்கள் ஆண்டவனுடைய அருளால் நீடூடி வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம்.
இன்னும் 100 வருஷம் வாங்கினேன்னு வார்த்தைப்பா.
சரி, இருப்பினும் என்னுடைய அன்பு மனைவி தாரையை நான் அழைத்ததாக சீக்கிரம் அழைத்து வா.
அகட்டும், புறப்படுங்கள்.
ஆகட்டும்.
கேளா கேளா கேளா.